அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய தோட்டத்து வீடு சிறுகதையின் தொடர்ச்சி. பம்பாய் மெயிலில் ஏறி அமர்ந்தவனின் மனதில் கலக்கம் இருந்ததெனவோ உண்மைதான். ஆனால் அதே சமயம் துபாயில் வேலை என்ற ஆசை பிடிவாதமாக செந்திலை செயல்பட வைத்தது. செந்தில் சுந்தரம் கொடுத்திருந்த கடிதத்தையும் விலாசத்தையும் எடுத்து பார்த்தான். அந்தேரி, பம்பாய். அவனுக்கு பம்பாய் கருப்பா சிவப்பா என்று தெரியாது. அங்கு பேசும் மொழியும் தெரியாது. இந்த நிலையில் எங்கு போய் யாரை பார்ப்பது? முன்வைத்த காலை பின் வைப்பதும் அழகல்ல. அத்துடன் அவனது வீட்டிலேயே திருடனைப் போல அம்மாவின் நகையை எடுத்துச் சென்று விட்டான் என்று தெரிந்தால் உடம்பை சிலிர்த்து கொண்டான். இரவு நேரமாதலால் எல்லோரும் தத்தம்பரத்தில் ஏறி நித்ராதேவி வசமாகிவிட்டிருந்தனர். செந்தில் தனக்கு உயரமாக தோல்பையை வைத்துக் கொண்டவன் தூங்காமல் புரண்டு கொண்டிருந்தான். கலாவதியின் துருதுருப்பான முகம் அவனிடம் கெஞ்சியது. எதுக்காக சொல்லாம கொள்ளாமல் புறப்பட்டு போனீங்க? நாங்களெல்லாம் உங்களுக்கு வேண்டாதவங்களாகி விட்டோமா அத்தான்? கலாவதியும் அவனும் குழந்தை முதல் ஒன்றாக வளர்ந்தவர்கள். கதாவ கலாவதிக்கு இயல்பான பேச்சு போக்கு உண்டு. பொய்யான நாணம் அவளிடத்தில் இல்லை. செந்திலுக்காக எதையும் செய்ய தயாராக இருந்தாள். அப்படிப்பட்டவளை உதறிவிட்டு இரவோடு இரவாக ஓடி வந்தது பற்றி என்ன நினைப்பாள்? மனதினுள் ஒரு குமுறல். அம்மாவின் முகம் நினைவில் ஊஞ்சலாடியது. நெற்றி குங்குமம் மறைந்து விபூதியும் சோகமும் கப்பி நின்ற முகம். அதில் ஒரு கீற்று புன்னகையின் ரேகையை காண அவன் எத்தனை குறும்புகள் செய்திருக்கிறான், வேடிக்கையாக பேசியிருக்கிறான். செந்தில், சும்மா கலாட்டா பண்ணிட்டு இருக்காதே, போய் வேலையை பாரு என்று அவள் சிரித்தபடி கூறும்பொழுது மகிழ்ந்து போயிருக்கிறான். இப்பொழுது அவனே அந்த மகிழ்ச்சியை அழித்து விட்டானே. அம்மா தன் மகன் எங்கே போனானோ என்று தவித்து போவாள். ஏற்கனவே சோகம் கப்பிய முகத்தில் அழுகையும் சேர்ந்து கொள்ளும். சகுந்தலா ஒருத்தி சற்று சந்தோஷப்படுவாள். அண்ணன் சொல்லாமல் கொள்ளாமல் துபாய் புறப்பட்டு போயிருக்கார், திரும்பி வரும்பொழுது துணிகளும் டிவியும் வீடியோவுமாக வருவார் என பூரித்து கொண்டிருப்பாள். தனக்குள்ளே முறுவலித்து கொண்டான். என்ன சாருக்கு தூக்கம் வரலையா? எதிர்பார்த்த ஆசாமி கேட்டான். செந்தில் அத்தனை எளிதில் பிறருடன் பேசிவிட மாட்டான். ஏதேனும் பேச்சு கொடுத்தால் தூக்கம் வராமல் இருக்கும் என்று தோன்றியதால் ஆமாங்க என்றான். பம்பாய்க்குத்தானே? ஆமாம். யாராச்சும் சொந்தக்காரங்க இருக்காங்களா? இல்லை என்றவன் சிறிது தயங்கி பேச்சை தொடராமல் விட்டுவிட்டான். வியாபார விஷயமா போறீங்க போல இருக்கு. ம், அசிரத்தையுடன் பதிலளித்தவன் கண்களை மூடிக்கொண்டான். நான் பம்பாயில இருக்கிறவன் தான். இங்கே கோடம்பாக்கத்தில் என் சகல இருக்கிறாரு. அவர் மக கல்யாண விஷயமா வந்தேன். அவன் பதில் பேசாமல் இருக்கவே அவர் கொட்டாவை விட்டபடி திரும்பி படுத்தார். ரயிலின் தடக் தடக் சத்தம் அவனது இதயத்தோடு போட்டியிட்டுக் கொண்டிருந்தது. மறுநாள் காலை எதிர் சீட்டுக்காரர் அவனிடம் பேச்சு கொடுத்தார். சாப்பாடு வேணுங்களா, காஃபி சாப்பிடலையா போன்ற உபசரங்கள் வேறு. அப்போதும் அவன் அந்த மனிதரிடம் எதுவும் சொல்லாமல் மழுப்பி கொண்டிருந்தான். அன்று இரவு பயணம் தொடர்ந்ததும் எதிர் வீட்டுக்காரர் கூறினார், நாளை காலையில பம்பாய் போய் சேர்ந்துடுவோம். அங்கே அதிகாலை போய் இறங்கினதும் வீடு போக எப்படி போவீங்க? செந்தில் தடுமாறி போனான். அவனை எதிர்பார்த்து காத்திருக்க போகிறவர்கள் யார்? அவன் அல்லவா விலாசத்தை தேடி போக வேண்டும். செந்தில் குழப்பத்துடன் உறங்கி போனான். ரயிலின் தாலாட்டிலும் முதல் நாள் கண் விழித்த சோர்வினாலும் தூக்கம் அவனை ஒரே அழுத்தமாக அழுத்தியது. திடுக்கிட்டு கண் விழித்த செந்தில் தூக்கி வாரி போட்டவனாய் எழுந்தான். அவன் தலையணையாக வைத்திருந்த தோல்பையை காணவில்லை.
நெஞ்சும் வாயும் உளர அவசரமாக தேட ஆரம்பித்தான். நேரம் ஏற ஏற அவன் தவிப்பு அதிகமாயிது. பம்பாய் வீட்டியில் ரயில் நின்றதும் பரபரப்புடன் அவன் ஒவ்வொரு பயணிகளையும் ஆராய ஆரம்பித்தான். ஸ்டேஷன் பிளாட்பாரத்தில் இறங்கியவன் கண்களில் கண்ணீர் பெருக ஆரம்பித்தது. மக்களின் ஓவென்ற கூச்சல், மனித கும்பல் எல்லாமாக அவனை குழந்தை போல் கிளிபிடிக்கச் செய்திருந்தன. எதிர் சீட்டுக்காரர் மீண்டும் அவன் அருகில் வந்தவர், ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க சார் என்றார் அனுதாபம் கொப்பளிக்கும் குரலில். புதிய இடம், புதிய மனிதர்கள், மொழி தெரியாது, யாவற்றையும் பறிகொடுத்து விட்டேன் என்ற செந்திலுக்கு துயரம் நெஞ்சை அழுத்தியது. சாருக்கு எங்கே போகணும்? விடா கண்டர் கேட்டார். நான் முதன் முதலாக பம்பாய் வரேன். எங்கேயோ அந்தேரின்னு என் சிநேகிதன் சொன்னான். மெல்ல ஆரம்பித்தவனிடம், அடடா, அந்தேரியில தான் நானும் இருக்கேன், வாங்க போவோம், மேற்கொண்டு வீட்டில் போய் பேசிக்குவோம் என்றவர் ஓடிச் சென்று இரண்டு மின்வண்டி டிக்கெட்டுகளை வாங்கி வந்தார். இரண்டு இரவுகள் பயணம், இழப்பு ஆகியவற்றால் களைத்து சோர்ந்து இருந்தான். பசி, தூக்கம் என்ற பல்வேறு உணர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு போனவனாய் அவரை பின்தொடர்ந்தான். அத்தனை அதிகாலையிலும் மக்களின் கும்பல் அவனை வியப்படையச் செய்தது. மின்வண்டி பயணத்திற்கு பிறகு மீண்டும் பஸ் ஏறி அந்தேரியை அவர்கள் அடைந்த பொழுது நன்றாக பொழுது விடிந்து விட்டிருந்தது. பகல் வெளிச்சத்தில் அவனுக்கு உதவிய அந்த மனிதரை உற்று பார்த்தான். நடுத்தர வயது, லேசாக நரை நரை ஓடியிருந்த தலை, பொய்ப்பல்லின் இடையே சிறிது தங்கமும் எட்டி பார்த்தது. எனக்கு செங்கல்பட்டு பக்கம்தான் ஊரு. எங்க சொந்தக்காரங்க பூராவும் சென்னையில் தான். வருஷத்துக்கு எத்தனையோ வாட்டி இப்படி ரயில்ல ஓடிக்கிட்டு இருப்பேன். தங்கப்பல் தெரிய சிரித்தார். என்னால உங்களுக்கு சிரமம். செந்தில் தடுமாறினான். இதுல என்ன சிரமம்? தம்பி பேர் என்ன சொல்லலையே? சாரிலிருந்து தம்பி என்ற அளவிற்கு நெருக்கமாகிவிட்டிருந்தார். என் பேரு செந்தில், மெட்ராஸ்ல இருந்து வரேன். நல்லது நல்லது. என் பேரு நாகலிங்கம். அந்தேரியில வாழைப்பழ வியாபாரம், சின்ன மண்டி வச்சிருக்கேன். அந்தேரியின் மேற்கு பகுதியில் கடற்கரை செல்லும் பிரதான சாலை அருகே தான் நமது குடியிருப்பு என்று அவர் விளக்கிய பொழுது செந்தில் தெரிந்த பாவனையில் தலையாட்டினான். நாகலிங்கத்தின் இருப்பிடத்தை பார்த்தபொழுது அவன் கிளிபிடித்து போனான். ஒரு தகர டப்பா போன்ற அறைக்குள் வாழைப்பழத்தார்களுக்கு இடையே குடும்பம் நடந்து கொண்டிருந்தது. அறையின் பின்புறம் சமையல், குளியல், கழிவறை என்பதெல்லாம் எங்கேயோ. செந்திலுக்கு அழுகையும் ஆத்திரமும் வந்தன. அம்மா பேச்சை கேட்காமல் வீட்டை விட்டு ஓடி வந்தது எவ்வளவு பெரிய பிசகு. இனி எந்த முகத்தை வைத்துக்கொண்டு அவன் வீடு திரும்ப முடியும்? ஆயாசத்துடன் சட்டப்பையில் இருந்த பர்ஸை எடுத்து திறந்து பார்த்தான். நூறு ரூபாய் பணம் சில்லறையாக இருந்தது. அதை வைத்துக்கொண்டு எத்தனை நாட்கள் அத்தனை பெரிய நகரத்தில் தங்க முடியும்? கேள்விகள் மனதை குடைய கவலையுடன் அமர்ந்தான் அவன். தம்பி ரொம்ப கலங்கி போயிருக்காரு. முதல்ல காஃபி குடிங்க, பிறகு எல்லாம் சரியாக போய்விடும். நாகலிங்கம் தைரியம் கூறிவிட்டு பின்பக்கம் எழுந்து சென்றார். நாகலிங்கத்தின் மனைவியாக இருக்க வேண்டும். சற்று இரட்டை நாடியான பெண்மணி பின்பக்கம் இருந்து வெளிப்பட்டாள். காஃபி தம்ளரை நீட்டி, ஊருக்கு புதுசு போல இருக்குது என்று கூறினாள். ஆமாம். காஃபியை வாங்கியவன் பருகினான். ஹிந்தி தெரியுமா? உதட்டை பிதுக்கினான். அவன் அசட்டு சிரிப்புடன் காஃபி தம்ளரை கீழே வைத்தான். உள்ளூர கணக்கு போட்டபடி செலவுகளை சமாளிப்பது எப்படி என்ற அவஸ்தையில் இருந்தான். நாகலிங்கம் திரும்பி வந்தவர், அட்ரஸ் கிடைச்சதா? இல்லாட்டி நினைப்பிலாவது இருக்கா என்று கேட்டார். பேசாம ஊருக்கு திரும்பிடலாம்னு பாக்குறேன். புறப்பட்ட வேலை சரியில்லை போல தோன்றுகிறது. குரல் தழுதழுத்தது அவனுக்கு. சின்ன வயசு பையனா இருக்கீங்க, மனசலைஞ்சு போறீங்களே. நாகலிங்கம் பரிகாசமாக கேட்டபடி அருகில் அமர்ந்தார்.
என்கிட்ட சொல்லலாம்னா சொல்லுங்க. என்ன வேலையா வந்தீங்க? யாரை பார்க்கணும்னு நினைச்சீங்க? எல்லாம் தெரிஞ்சா நல்லது. அதற்கு மேல் செந்திலால் எதையும் மறைக்க முடியவில்லை. அவனது துபாய் பயணத்தின் முடிவற்ற கதையை கேட்டு நாகலிங்கம் ஒரு வினாடி மௌனம் சந்தித்தார். தம்பி, நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. சரியான ஆளை நம்பித்தான் நீங்க வேலைக்கு புறப்பட்டு வந்தீங்களா?